8 மணி நேரம் வேலை, தங்குற இடம் ஃப்ரீ, சூப்பரான சேலரி, அருமையான இடம், தனித்தனியாக ஹாஸ்டல் இருக்குது ஆண்களுக்கும் பெண்களுக்கும். வரீங்களா? எஸ், உங்களுக்கு ஓகே அப்படின்னா சொல்லுங்கள். டீட்டெயில்ஸ் சொல்ல ஆரம்பிக்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Welding, MIG welding, fitter, machine operator, CNC இந்த மாதிரி ஒர்க்குகள் வந்து ஆட்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க. நல்ல சேலரி கொடுத்துருவாங்க. தங்கும் இடம் இலவசம். சாப்பாட்டுக்கு கேண்டீன் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. விருப்பப்பட்டதை நீங்கள் என்ன மாதிரி சாப்பிடணுங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். 8 மணி நேரம் வேலை, 3 ஷிஃப்ட் இருக்குது. சாயந்தரம் 4 மணிக்கு போனீங்கன்னா நைட்டு 12 மணி. அதேமாதிரி நைட் 12 மணிக்கு போனீங்கன்னா காலையில் 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துடலாம். 8 மணிக்கு காலையில் போனீங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கு ஒர்க் முடிஞ்சிடும். சண்டே லீவ் கொடுத்துட்றாங்க. ஓகேவா? வயசு வந்து 18லேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கணும். ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். தனித்தனியாக சேஃப்டியான ஹாஸ்டல் வசதி இருக்குது அப்படிங்கிறாங்க. 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. Aadhaar card, mark sheet, bank passbook இதோட ஜெராக்ஸ் மட்டும் வேணும், ஒரிஜினல் வேண்டாம், ஜெராக்ஸ். அதை கொடுத்துட்டு 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுத்துருங்க. சேலரிலாம் வந்து பேங்க்கில் தான் போடுவாங்க. madurai யில் கோச்சடை பக்கத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா? அதாங்க வெளிநாடுகள்லாம் போகும்போது பாஸ்போர்ட் வேணும் இல்லையா? அது எடுக்கிற ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இவங்களோட ஆஃபீஸ் இருக்குது. இவனை கான்டாக்ட் பண்ணிக்கங்க. 9003990092. இந்த நம்பர் 9843524077. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 9003990092. இன்னொரு நம்பர் 9843524077. நோட் பண்ணிட்டீங்களா? Welding, MIG welding, fitter, machine operator, CNC ஒர்க்குக்கு ஆட்கள் நிறைய பேர் வேணுங்கிறாங்க, ஆண்கள் பெண்கள். சரிங்களா? இந்த தகவலை உங்களை மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தாராளமாக ஷேர் பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கும் நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். ஃபோன் பண்ணுறவங்க பகல் நேரத்தில், அலுவலக நேரத்தில் ஃபோன் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்குங்க. சரிங்களா? அருமையான வேலைவாய்ப்பு, நீங்கள் தைரியமாக அவங்கள அணுகலாம். ஏதாவது டவுட் ஏதாவது இருந்தாலும் ஃபோன் மூலமாக கேட்டுக்கங்க, நேரடியாகவும் போங்க. ஏன்னா நல்ல ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கும் போது கரெக்டாக அதை பிடிச்சிக்கிட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு மேலே ஜெயிச்சுக்கிட்டே போயிட்டே இருக்கணும். dollar city news மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, வீட்டில் என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோலாம் வரப்போது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக வரணும்னா, மிஸ் ஆகாமல் வரணும்னா, தடங்கள் இல்லாமல் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ நாங்கள் போடும்போதெல்லாம் டான்னு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கணும், பார்த்துட்டே இருக்கலாம். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.